இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா உலகம் வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா digitalpayment, கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன், இது வந்து இன்றைக்கி எல்லா துறையிலுமே வந்து இந்த கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷனுங்கிறது இன்றைக்கி வந்தாச்சு. இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா இன்றைக்கி ரயில்வேலையும் வந்து இன்றைக்கி அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே, நம்ம சேலம் ரயில்வே டிவிஷனில் வந்து இந்த யூடிஎஸ்ங்கிற ஒரு ஆப் அறிமுகப்படுத்தி அதன் மூலியமாக கேஷ்லெஸ் டிக்கெட், அதாவது வந்து நீங்கள் கவுண்டரில் போய் நின்று நேரம் செலவழித்து டிக்கெட் வாங்குறதுக்காக காலதாமதம் இல்லாமல் டிக்கெட் வாங்குவதற்கான சௌகரியத்தை பண்ணுறாங்க. அந்த யூடிஎஸ் ஆப்புங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதன் மூலிமா நீங்கள் உங்களுடைய டிக்கெட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சாமானிய மக்கள் புரியதுக்காக சொல்கிறேன், டிக்கெட் வாங்குறதுங்கிறது சொல்லலாம், அதாவது டவுன்லோட் பண்ணுறது டிக்கெட். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா டிக்கெட்லெஸ் இருக்குது, அதாவது வந்து பேப்பர்லெஸ் டிக்கெட்டு, அதே சமயத்தில் பேப்பர் டிக்கெட், ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது உள்ள. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ் டிக்கெட்டுங்கிற ஆப்ஷன் நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகிறதுங்கிறது அது கேட்கும். அப்போ அதை நம்ம மென்ஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் payment நீங்கள் கொடுக்கறதுக்கான ஆப்ஷனை கேட்கும். அதை வந்து நீங்கள் ரயில்வே வேலெட்டில் வந்து நீங்கள் பணம் லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலிமா நீங்கள் பணத்தை வந்து ரயில்வேக்கு அனுப்பலாம். அல்லது கிரெடிட் கார்டு மூலிமா, டெபிட் கார்டு மூலியமாக, இல்லது UPI கோடு மூலியமாக நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்ம கூகுள் பேயோ மற்ற சிஸ்டத்தின் மூலியமாக நீங்கள் பணத்தை அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டுனா உங்களுக்கு டிக்கெட் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிலே ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, ஷோ டிக்கெட் அப்படிங்கிறது. அதை நீங்கள் தொட்டிங்கன்னா தான் அந்த டிக்கெட் வந்து இருக்கிறது வந்து நமக்கு மொபைலில் தெரியும். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட்லாம் பண்ணி நீங்கள் தியேட்டர் காமிச்சிங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஷோ டிக்கெட்டுங்கிறத டச் பண்ணும்போது அந்த டிக்கெட் நமக்கு தெரியும். தெரியும் போது நீங்கள் டிக்கெட்டோட பயணிக்கிறீங்க அப்படிங்கிறது டிடிஆர் புரிஞ்சுப்பாங்க. இதை வந்து க்யூவில் நின்று நீங்கள் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ரயில்வே நிர்வாகம் இந்த யூடிஎஸ்ங்கிற முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த யூடிஎஸை பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 20 மீட்டருக்கு அப்பால தான் வந்து உங்களுக்கு இந்த யூடிஎஸை நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டீங்க, யூடிஎஸ் ஆப்ரேட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா QR scan பண்ணக்கூடிய கோடு ஒன்று இருக்குது railwaystation டிக்கெட் கவுண்டருக்கு முன்னாடி. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த யூடிஎஸ் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் சொன்னேனே, இதே மாதிரி ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் நீங்கள் பணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஐடி கோடு ஒன்று வரும், ஒரு நம்பர். அந்த நம்பரை நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா பணம் கொடுக்காம உங்களுக்கு டிக்கெட்டை இஷ்யூ பண்ணிடுவாங்க கவுண்டரில். அல்லது டிக்கெட் வெண்டர் இருக்காருங்க பார்த்தீங்களா, அவர்கிட்ட காமிச்சாலும் உங்களுக்கு வந்து டிக்கெட் இஷ்யூ பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த QR scan மூலியமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், யூடிஎஸ் ஆப் மூலியமாக பண்ணிக்கலாம். இதில் ஒரு அட்வான்ஸாக இன்னொன்று விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் கவுண்டர்லேயே போய் நிற்கிறீங்க. நீங்கள் ஒரு ஊருக்கு மதுரைக்கு நீங்கள் டிக்கெட் கேட்குறீங்க, 110 ரூபா மதுரைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் பாக்கெட்டில் கையை விட்டு நீங்கள் பணத்தை எடுத்து கொடுத்து பாக்கி வாங்கி அந்த சிரமம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக டிக்கெட் கவுண்டரில் கேட்பாங்க, கேஷ் கொடுக்குறீங்களா இல்லை QRcode scan பண்ணுறீங்களா? QRcode scan பண்ணுறோன்னா நீங்கள் மொபைல் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எந்த ஊருக்கு போகணுங்கிறது கம்ப்யூட்டரில் என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா அவங்க சிஸ்டத்தில் கேட்கும், கேஷாக இல்லை வந்து வேறு UPI மூலியமாக வந்து payment பண்ணுறாங்களா அப்படின்னு. அவங்க அதை கிளிக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா கவுண்டர் முன்னாடி டிக்கெட் கொடுக்குற கவுண்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா QRcode scanner வந்து ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதுலேயே அமௌண்ட் எல்லாமே வந்துடும். அதன் மூலிமா நீங்கள் பண்ண ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் அங்கே அவங்களுக்கு ஆப்ஷனில் அதை காட்டிடும். உடனே அவங்க கிளிக் பண்ணாங்கன்னா டிக்கெட் டெலிவரி ஆயிரும், டிக்கெட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. See, these are the major system. கோயம்புத்தூரில் வெஸ்ட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திக் ராஜா அப்படின்னு ஒருத்தரை வந்து இதுக்காகவே டெபுடேட் பண்ணியிருக்காங்க ரயில்வே நிர்வாகம். அவர் ரயில்வே எம்ப்ளாயி தான். அவர் உங்களுக்கு இந்த யூடிஎஸை பற்றி எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இதனுடைய வசதிகள் என்ன, இதனுடைய சுலபமான எப்படி நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்கிறதுக்கு அவர் அங்கே எக்ஸ்பீரியண்டாகவே சொல்லியும் கொடுக்குறாரு, செஞ்சும் கொடுக்குறாரு. அப்படி ஒரு சிஸ்டம் ரயில்வே நிர்வாகம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ மக்கள் வந்து அதிகமாக இனி இந்த யூடிஎஸ் ஆப் மூலியமாகவும் QRcode scan மூலியமாகவும் இதை வந்து செஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சௌகரியம். இது வந்து அன்ரிசர்வ் டிக்கெட்டுக்கு மட்டும் இல்லை, ஈவன் ஃபார் ரிசர்வேஷன் டிக்கெட்டுக்கு கூட நீங்கள் இந்த சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. So this will be the best system. Railway நிர்வாகம் வந்து இவ்வளோ ஸ்பீடாக இதெல்லாம் வந்து என்ட்ரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய ரயில்வே அமைச்சருக்கு தான் நன்றி சொல்லணும். அது குறிப்பாக வந்து ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு தான் நாம் வந்து நன்றி சொல்லணும். எதிர்காலத்தில் வந்து இது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
டெல்லி போகிறதுக்கு வந்துட்டு டிக்கெட் புக் பண்ண வந்தோம். இப்போ வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கேஷாக தான் ஃபஸ்ட்டு பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இங்கே UPI, debit card, credit card அந்த மாதிரி வந்துட்டு மாற்றிட்டாங்க. இது எங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. என்னென்னா இப்போ வந்துட்டு கேஷ் யாராச்சும் கையில் கொண்டு வந்தாங்க, மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ப்ராப்ளம். வந்துட்டு டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுனா நம்ம வந்துட்டு கார்டு கொடுத்தோம்னா பின்னு மட்டும் என்ட்ரு பண்ணோம்னா கேஷ் அது ஆல்ரெடி டிரான்சாக்ஷன் ஆயிரும். ஸோ இது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்குது.
கேஷாக கன்வெர்ட் பண்ணுறதுனால இப்போ எனக்கு பேங்க்கில் போய் நான் டெபாசிட் பண்ணும்போது இப்போ 50,000 நான் டெபாசிட் பண்ணுறேன்னா இப்போ 240 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் சார்ஜஸ் வந்து பேங்க்கில் போய் நாங்கள் கேட்க முடியும். ஸோ அதனால் இவங்களே வந்து இங்கே வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கு வந்து கேஷே கன்வெர்ட் பண்ணி கேஷே திருப்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கார்டு அக்செப்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பேமெண்ட்ஸ் எல்லாம் முதல்ல கேஷ் அந்த மாதிரி கொண்டு வரணும், அந்த மாதிரி வெயிட் பண்ணணும், இல்லை யாராவது இப்போ வித்ட்ரா பண்ணிட்டு வரணும் கேஷ் எல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டிஜிட்டலாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம். அது போக நம்ம வந்து கார்ட் பேமெண்ட்னாலும் கார்ட் payment பண்ணிக்கலாம், கேஷுனாலும் அலோவ் பண்ணுறாங்க.
ഞങ്ങൾ ഫാമിലി ഇവിടെ അരവിന്ദ് ഹോസ്പിറ്റലിൽ വന്നാണ്. ഇവിടെ ന്യൂ സിസ്റ്റം റെയിൽവേ സ്റ്റേഷനിൽ സ്റ്റാർട്ട് பண்ணிச்சு. இந்த UPI system all passengers it will be very helpful because nowadays we are using mobile pay, Google Pay, PhonePe etcetera. So ഇവിടെ ക്യാഷ് payment മാത്രം ഇരിക്കരുത് മുന്നാടി. ഇപ്പോൾ UPI system start பண்ணியாச்சு. ഓൾ പാസഞ്ചേഴ്സിന് എല്ലാവർക്കും യാത്രക്കാർക്ക് ഈസി payment பண்ணி ടിക്കറ്റ് വേഗം വേഗം എടുത്ത് യാത്ര ചെയ്യാൻ സീக்கிരം പരിപാടി മുഴുവൻ മുടിഞ്ഞ് വളരെ ഹെൽപ്ഫുൾ ആണ്. ഇന്ത്യൻ റെയിൽവേക്ക് ரொம்ப thanks.
Railway ஸ்டேஷனில் UPI debit card use பண்ணி குயிக்காக நம்ம டிக்கெட்லாம் எடுக்க முடியுது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இல்லை. டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்க.
எங்கள் ஊருக்கு வந்து கேரளாவுக்கு போகணும். இப்போ முதல்லலாம் பார்த்தோன்னா கூட்டமாக, நல்லா கூட்டமாக இருக்கும். ஒரு 100 பேர் 200 பேர் நின்றுருப்பாங்க. இப்போ இந்த ஆன்லைன் சர்வீஸ்னால நமக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லைங்க. வேகமாக வந்தால் ஒரு நிமிஷத்தில் டிக்கெட் எடுத்து முடிச்சிடுறோம், கிளம்பி போயிட்டே இருக்குங்க, அவ்வளோதாங்க.
இது வந்து முன்னாடி கவுண்டரில் நின்று ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு டிக்கெட் எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஸ்மார்ட் வே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து ஈஸியாக இருக்குது டிக்கெட் எடுக்கிறதுக்கு. வந்தோமா எடுத்தோமா போயிட்டே இருக்கோம், அவ்வளோதான்.
கூகுள் பே எல்லார்கிட்டேயும் கிடையாது. மேக்ஸிமம் இப்போ எல்லார்ட்டையும் செல்ஃபோன் மாதிரி இது இருக்குது, ஏடிஎம் கார்டு இருக்குது. ஏடிஎம் கார்டு வச்சு டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டில் வாங்கலாம். இந்த கூகுள் பே வந்து கொஞ்சம் தெரியாதவங்க, அதை பற்றி பழக்கம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி புதுசாக இருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் இது இல்லை. இப்போ இன்னும் போக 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 எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டால் அது ஈஸியான ஒரு வழிதான்.